Hello சிட்டீஸ், இப்ப கதை கேட்குற நேரம். ராஜபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு அழகான குடும்பம் இருந்துச்சாம். அந்த குடும்பத்துல ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு அக்கா, அப்புறம் சிட்டியான ஒரு தம்பி. அவன் பேரு தான் ஜான். அப்புறம் அவங்க அக்கா பேரு எலிசபெத். ஜான் எப்ப பார்த்தாலும் எல்லா விஷயத்தையும் மறந்துட்டே இருப்பான். இதோ இப்பயும் ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன். அம்மா, அம்மா,
என்னடா ஆச்சு?
அம்மா, நான் நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்ல, காலையில பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஆப்பிள் பை பண்ணி தரணுங்க, அது ஏம்மா செய்யல?
அது செய்ய வேண்டியதுக்கான பொருள்லாம் கேட்டிருந்தேன்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா சரியா?
ஐயோ, நான் மறந்தே போயிட்டேனே.
கேட்ட பொருளை கரெக்டா ஞாபகமா வாங்கிட்டு வர முடியல, அப்புறம் எப்படி நான் ஆப்பிள் பை செய்ய முடியும்?
சரிம்மா, நான் இப்ப நான் வாங்கிட்டு வரட்டும்.
இந்த சமயத்துல எல்லாம் எதுவும் வாங்க வேண்டாம், நீ போய் படி, நாளைக்கு வாங்கிக்கலாம்.
சரி. ஜான், ஜான், என்னக்கா, நான் நேத்து உங்ககிட்ட பென் கேட்டிருந்தேன்ல வாங்குறதுக்கு, அத நீ வாங்கிட்டு வந்தியா? அச்சச்சோ, நான் மறந்தே போயிட்டேனே. குழந்தைங்களா, ஜான் எல்லாத்தையும் மறக்க மாட்டான். ஒரு வேலை வந்து ஜான் கிட்ட செய்ய சொன்னா அதை மட்டும்தான் அவன் மறப்பான். அப்ப ஒரு தடவை அவங்க அப்பா சொன்னாங்களாம், குழந்தைங்களா, நம்ம எப்பவுமே ஒரு தோட்டம் நம்ம வீட்டில் வச்சிருக்கணுமா. இப்பெல்லாம் எல்லாத்துலேயும் கெமிக்கல்ஸ் கலக்கலாங்களா, இல்லை சில சமயம் சாப்பாடே வராமல் இருக்கான். அதனால நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் நம்ம பிளான்ட்ஸ் வளர்க்கறதுல நம்மளுக்கு ஆக்சிஜனும் கிடைக்கும், அது நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால நம்ம கிட்ட இருக்கிற சின்ன தோட்டத்துல நல்ல நிறைய காய்கறிகள், நிறைய மரங்கள்லாம் நட்டு அப்புறம் அதெல்லாம் நல்லா வளர்க்கணும். அப்பதான் நம்மளுக்கு நிறைய ஆக்சிஜன் கிடைக்கும், அப்புறம் நம்ம சமுதாயமும் நல்லா இருக்கும். சரிங்கப்பா. நம்ம சின்ன தோட்டத்துல இன்னைக்கே பண்ணலாம். சரி, நம்ம இப்ப பண்ண ஆரம்பிக்கலாம். அப்ப அவங்க எல்லாரும் வந்து நல்ல எல்லா வெஜிடபிள்ஸையும் நட்டு, சில மரங்கள் அவங்க வீட்டுக்கு பக்கத்துல நட்டு வச்சிருந்தாங்களாம். அப்ப ஏதோ ஒரு சின்ன சின்ன செடிகளையும் அப்புறம் நல்ல ஒரு மரம், அது சின்ன மரம் இருக்கும்ல, அதெல்லாம் அவங்க வீட்டுக்கு ஓரத்துலலாம் நட்டு வச்சாங்க.
அப்ப ஒரு தபால்காரர் வந்தாராம். ஜான், ஜான் போய் அந்த தபால்காரர் கிட்டே அந்த லெட்டரை கொண்டு வா. அப்ப ஜான் ஓடி போய் அந்த லெட்டரை வாங்கிட்டு வந்தான். அப்ப அவங்க அப்பா அதை ரீட் பண்ணனே, ஐயோ போச்சுடா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் ஒரு வாரத்துக்கு வரைக்கும் நான் என் வீட்டில் இருக்க மாட்டேன், நான் போறேன், போயிட்டு வரேன். அப்புறம் ஜான், நான் உனக்கு தான் இந்த பொறுப்பை கொடுக்குறேன், நம்ம கிட்ட மரம் அப்புறம் நம்மளோட தோட்டத்தை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும், சரியா? ஜான் பார்த்து கேட்டையும் மூடி வைக்கணும், சரியா? எலிசபெத், அதெல்லாம் அவன் செய்யற போது சொல்லு. சரி, நான் போயிட்டு வரேன், பாய் பாய் பாய்
பாய்.
ஓகே. அப்புறம் அவங்க அப்பா போனதுக்கு அப்புறம் ஜான் கொஞ்ச நாளைக்கு அப்படியே அவன் செஞ்சுட்டு இருந்தான். ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திருப்பி அவனுக்கு மறதி. ஐயோ ஜான், நீ என்ன பண்ணிட்ட? இங்க பாரு, நம்ம தோட்டத்தை யார் நாசம் பண்ணிட்டா? அம்மா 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 அம்மா, இங்க பாருங்கம்மா, இது மாடோட கால் தடங்கள். இப்ப மாடு உள்ள வந்திருக்கு. ஜான், நீ கதவு பூட்டலையா? நான் உனக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல உன்கிட்ட, கதவை பூட்டிட்டு வா ஜானுன்னு. அச்சச்சோ, மறந்தே போயிட்டேனே. நீ எப்ப பார்த்தாலும் மறந்துகிட்டே இருக்க போ. அப்பதான் ஒரு கடிதம் வந்துச்சு. ஜான், போய் இதையாவது எடுத்துட்டு வந்து எங்களுக்கு கூடு. சரின்னு ஜான் அங்க ஓடி போய் திருப்பி அந்த கடிதத்தை எடுத்துட்டு வந்தான். இந்த கடிதத்தை கொண்டு வந்து தான் அம்மா கிட்ட கொடுத்தான். அவங்க அம்மா வாசிக்க ஆரம்பிச்சான் அப்பா அனுப்பின கடிதம்.
இப்ப சொல்ல.
அப்ப அந்த கடிதத்துல என்ன எழுதிருந்துச்சுன்னா,
அன்புள்ள குடும்பத்தினர் அனைவருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு 5 மணிக்கு நான் வீட்டுக்கு வந்துருவேன். என்னுடைய தோட்டம் எப்படி இருக்கு? நல்லா பாத்துக்கிட்டானா ஜான்? சரி, நான் வந்து அதெல்லாம் கவனிச்சுக்கிறேன். எனக்காக இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு எதிர்பாருங்க. பாய். ஓ, இன்னைக்கு 5 மணிக்கு உங்க அப்பா வரப்போறாங்க. அவங்களுக்காக இன்னைக்கு டின்னருக்கு பை, ஆப்பிள் பை, கேக், அப்புறம் கொஞ்சம் புட்டிங் இதெல்லாம் நான் செய்ய போறேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போறேன்.
ஓகே ஜான், நீ இந்த தோட்டத்தை இப்ப நாசம் அடிச்சிட்டல, கொஞ்சம் அந்த பிளான்ஸ் எல்லாம் எடுத்து திருப்பி ரீபிளான்ட் பண்ணு. இப்பயாவது கொஞ்சம் அப்பா தோட்டத்தை பத்தி கேக்குறாங்க, கொஞ்சம் நல்லா இருந்தா சந்தோஷப்படுவாங்க. சரிம்மா.
ஜான், நீ என் பெண்ணை இப்ப கடை திறந்திருக்கும் போல, பெண்ணை போய் எனக்கு வாங்கிட்டு வா. சரிக்கா. அப்புறம் அந்த 5 மணிக்கு அவங்க எல்லாரும் கரெக்டா தயாராகி கேட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டேஷனுக்கு போனாங்களாம். அவங்க 5 அப்புறம் 6 மணி ஆனதோடனே ட்ரெயின் வந்துச்சுதான். ஆனா அதுல அவங்க அப்பாவே இல்லை. அப்ப அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட கேட்டோன்னே, அந்த ட்ரெயினா, அந்த ட்ரெயின் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னோடனே அவங்க எல்லாம் சோகத்தோட வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க அம்மாக்கு அந்த சோகத்தை வெளி காட்டிக்க, அதை மறைக்கவே முடியல. அவங்களால அந்த சோகத்தை வெளியே காட்டிக்க முடியாமையே இல்லை. அப்ப எலிசபெத்தும் ஜானும் ரொம்ப சோகமா போய் படுத்துட்டாங்களாம். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையில எந்திரிச்சு பார்த்தோன்னே ஒரு கார் அவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்னுச்சான். யார் இது அப்படின்னு எலிசபெத் சொன்னான். அப்ப அங்கிருந்து அவங்க அப்பா வந்தாங்க. ஏ அப்படின்னு கட்டி பிடிச்சாங்க. அப்ப அவங்க அம்மா சொன்னாங்களா,
வாங்க வாங்க. ஏன் நேத்து நீங்க 5 மணிக்கு வரல? உங்களுக்கு ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டீங்களா?
என்னது ட்ரெயின் மிஸ்ஸா? நான் தானே உங்களுக்கு இன்னொன்னோட கடிதம் அனுப்புனேன். எனக்கு அந்த இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால இந்த ட்ரெயின்லாம் நான் கேன்சல் பண்ணிட்டு நான் நாளைக்கு காலையில வருவேன்னு. அப்ப எலிசபெத் சொன்னா, கடிதமா? எனக்கு ஒண்ணும் வரலையே. அப்ப அவங்க அம்மா சொன்னாங்க,
நானும் அந்த கடிதத்தை பார்க்கலையே. எந்த கடிதமும் வந்ததா எனக்கு தெரியலையேங்க.
ஜான், சாரி, எல்லாரும் என்னைய மன்னிச்சுக்கோங்க. நேத்து ஒரு கடிதம் வந்துச்சுதான், ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பால் வச்சு விளையாடுறதுனால நான் வந்து அந்த கடிதத்தை உங்கள்கிட்ட கொடுக்காம நான் போய் விளையாட ஆரம்பிச்சுட்டேன். நான் மறந்தே போயிட்டேன். அப்ப எலிசபெத் சொன்னா, எப்ப பார்த்தாலும் இதே மறதிதான் அப்படின்னு சொன்னோனேதான் இந்த ஜானோட பெஸ்ட் ஃப்ரெண்டு டாம் வந்தான். ஹாய் ஜான், நாளைக்கு நம்ம எல்லாரும் பிக்னிக் போவோமா? நல்ல வெதர் வேற நாளைக்கு, போலாமா? எனக்கு நான் நினைக்கிறேன் நாளைக்கு வெதர் நல்லா வரும்னு. ஒரு மவுண்டெயின்ஸ்ல போனா எவ்வளவு ஜாலியா இருக்கும். நம்ம இங்க பிக்னிக்ஸ்ல நிறைய விளையாட்டு நான் இன்னைக்கு எங்க அப்பா கொண்டு வந்திருக்காங்க, அது எல்லாத்தையும் நம்ம மவுண்டெயின்ஸ்ல விளையாடலாம். அப்ப இந்த பிரச்சனை எல்லாத்தையும் அவன் மறந்துட்டு டாம் கிட்ட வந்து, சரி சரி, நான் கண்டிப்பா நம்ம எனக்கும் உனக்கும் நான் சாப்பாடு கொண்டு வரேன், நீ எல்லாம் விளையாட்டையே கொண்டு வா, சரி பாய் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஈவினிங் ஜான் வந்து அந்த வேலையை மறக்கவே இல்லை. நல்ல சாக்லேட்ஸ், கேக் இது எல்லாத்தையும் அவன் போய் வாங்கிட்டு வந்தான். அப்புறம் கொஞ்சம் பிக்னிக் பொருட்கள்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவன் பேஸ்கெட்டில் ரெடியாக வச்சான். காலையில் அவன் சூப்பராக தயாராகி அவன் பாஸ்கெட்டை எடுத்துட்டு டாமோட வீட்டுக்கு போனான். அப்போ அங்கே டாம் திறப்பான்னு பார்த்தா அவங்க தாத்தா திறந்தாங்க. அவங்க தாத்தா கிட்ட டாம் எங்கன்னு கேட்டா, டாமா அவன் ஏற்கனவே வெளியே போயிட்டானே, அவன் அந்த மவுண்டெயின்ஸ்க்கு போறதா சொல்லிட்டு போயிட்டான். என்னது, என்னைய விட்டுக்கிட்டு டாம் போயிட்டானா? என்னது, உன்னைய விட்டுக்கிட்டா? எனக்கு எதுவும் தெரியலையே. ஆஹா அப்படின்னு அவன் அழுதுட்டு சரின்னு அவன் வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க வேலைக்காரன் வந்து அந்த சமையல்காரன் மட்டும்தான் இருந்தான். அவங்க வீட்டு ஒரு ஆள் கூட இல்லை. எல்லார்கிட்டையும் எல்லாரும் எங்கே போயிட்டாங்க அப்படின்னு ஜான் கேட்டோன்னே, எல்லாரும் மவுண்டெயின்ஸ்க்கு பிக்னிக் போறதா சொல்லிட்டு இங்கேருந்து போயிட்டாங்க. என்னது, மவுண்டெயின்ஸ்க்கு பிக்னிக்கா? என்கிட்ட ஒரு தடவை கூட சொல்லலையே. எல்லாரும் எப்ப பார்த்தாலும் மறந்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் எப்ப பார்த்தாலும் என் மேல கோவமாவே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் இப்போ ஒரு முக்கியமான ஜாலியான விஷயத்த கூட என்னை கொண்டே போல அப்படின்னோடனே அவன் வெளியே அவன் தோட்டத்துல உக்காந்தான். அப்ப ஒரு பறவை வந்து அவன் தலையில கொட்டு கொட்டுன்னு கொட்டுச்சான். இது என் புது கேப், போ போ சுஷு அப்படின்னு அவன் சொன்னான். அப்ப அந்த பறவை பேச ஆரம்பிச்சிச்சு. ஹே, உன் மண்டையில ஒரு ஓட்டை இருக்கு அப்படின்னோடனே அங்க ஒரு தேவதை வந்தாங்க. அப்ப நீங்க யாரு அப்படின்னு கேட்டோடனே, நான் தான் உன்னோட தேவதை. உன் மண்டையில ஒரு ஓட்டை இருக்கு, அதுல இருந்து தான் எல்லா விஷயமுமே வெளியே போயிடுது. நீங்க எப்ப பார்த்தாலும் என்னை கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்க, என் குடும்ப மெம்பர்ஸும் என்னை கிண்டல் பண்றாங்க, நீங்களும் என்னை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு ஜான் சொன்னான். அதுக்கு அந்த ஃபேரி, இப்படி தானே நீயும் எல்லார்கிட்டையும் மறதி மறதின்னு சொல்லுவ, அப்ப எல்லாருக்கும் இப்படி தானே ஃபீல் ஆகும். ஆமால, நானும் எல்லார்கிட்டையும் இப்படி மறதின்னு சொல்லும்போது எல்லாரும் இப்படி தானே ஃபீல் பண்ணுவாங்க. ஓ, ஏதாச்சும் ஒரு ரெண்டு சமயத்துல மறந்தா சரி பரவாயில்லன்னு விட்டுறலாம். ஆனா எப்பவுமே மறக்கிறது வந்து ஒரு செல்ஃபிஷ் தானே, ஒரு அரகண்டான தனம், அது ஒரு முட்டாள்தனம். ஆமா, நீங்க எல்லாம் சொல்றது கரெக்ட் தான். அப்ப இனிமே நீ எப்பவுமே இந்த மாதிரி மறக்காத. ஒரு ரெண்டு விஷயத்துல மறந்தா பரவாயில்ல, ஆனா எப்பவுமே மறக்கிறது வந்து ஒரு தப்பான பழக்கம். நீ இவ்வளோ நாள் ரொம்ப செல்ஃபிஷா இருந்திருக்க. ஆமா தேவதையே, நீங்க சரியாதான் சொல்றீங்க. நான் எல்லார்கிட்டயும் ஒரு சாரி லெட்டர் போடுவேன். அப்புறம் நான் எப்பவுமே எந்த விஷயத்தையும் நான் மறக்க மாட்டேன்.
இதுதான் நல்லது, சரி நான் கிளம்புறேன், பாய் பாய் அப்படின்னோடனே அந்த பறவை தேவதை ரெண்டுமே மறைஞ்சிருச்சு. அப்புறம் அவன் உள்ள போய், எல்லாரும் வந்தோடனே அவங்களுக்கு டேஸ்டியான சாப்பாடு ரெடி பண்ணணும், அவங்களுக்கு ஆப்பிள் பை புட்டிங் அப்புறம் கொஞ்சம் ஜூஸ்லாம் ரெடி பண்ணுங்க, அவங்களுக்கு அவங்க வந்தோடனே நான் பெரிய லெட்டரில் சாரி அப்படின்னு எழுதுவேன். அவன் சாரின்னு எழுதினோடனே ஒரு சர்ப்ரைஸ் நடந்துச்சு. பக்கத்து ரூம்ல இருந்து தான் அவங்க அம்மா அப்பா எலிசபெத் அப்புறம் டாம் வந்தான். அப்ப அவங்க அம்மா சொன்னாங்க, இதெல்லாம் எலிசபெத்தோட ஐடியா தான், இந்த மாதிரி உன்னைய சரியா ஆக்குறதுக்கு. அம்மா அப்பா எலிசபெத் டாம் என்னை எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, இந்தாங்க ஒரு பெரிய லெட்டர் அப்படின்னோடனே அதுல சாரி அப்படின்னு எழுதி இருந்துச்சான். அப்ப டாம் அவங்க அம்மா அவங்க அப்பா அப்புறம் எலிசபெத் எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க, அப்ப ஜான் தெரிஞ்சிட்டான் அப்படின்னு. அப்ப இருந்து ஜான் வந்து என்ன இருந்தாலும் அவன் எதையுமே மறக்காம எல்லாத்தையும் கரெக்டா செஞ்சான். அப்ப அவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. சரி சுட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. குழந்தைங்களா, நீங்களும் என்ன வேலை கொடுத்தாலும் அதை மறக்காம கரெக்டா செய்யணும். இங்க இருக்கிற ஜான் மாதிரி நீங்க இருக்கக்கூடாது. நீங்க எப்பவுமே எதையுமே மறக்காம நல்ல குட் பாய்ஸ் அண்ட் குட் கேர்ள்ஸா இருக்கணும். சரிங்களா? பாய்.